இப்ப கூட போன மாசத்துல அமாவாசைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்திருந்தாங்க. சொத்து தகராறுல அவங்களுடைய சொத்தெல்லாம் ஏமாத்தி ஒருத்தர் வாங்கிட்டாரு. இவங்க எதிர்த்து கேள்வி கேட்டதால seivenai செஞ்சு அவங்க விபத்துக்குள்ளாவற போல செஞ்சு அந்த அம்மா விபத்து ஏற்பட்டு அம்மாவும் புள்ளையும் வண்டியில போயிட்டே இருக்கிறாங்க. போகும்போது லாரி வந்து அவங்களை இடிக்குது. புள்ள தப்பிச்சிடுறான், அவங்க அம்மா தலை மேல லாரி ஏறி இறங்கி செய்வினையால ஒரு உயிர் புள்ள கண்ணு முன்னாடியே.
ம்.
நான் அவங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொன்னேன், அதை அவங்க நம்பாம விட்டுட்டாங்க.
ம்.
உயிர் போன பிறகு எனக்கு தகவல் சொன்னாங்க. அதன் பிறகு அந்த பையனை மறுபடி வர வச்சு மேல்மலையனூர் கஷேத்திரத்துல உட்கார வச்சு அவனுக்கு செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் செஞ்சு அவன் உயிரை காப்பாத்தி. அந்த போல ஆத்மாக்கள் தான் மக்களுக்கு துன்புறுத்தல் கொடுக்கறது, தொல்லை கொடுக்கறது, எல்லாமே பண்றது, வேற ஒண்ணும் கிடையாது.
மக்கள் தானே. ம். ம். ம்.
இந்த துர் ஆத்மாக்களை மாந்திரிகவாதிகள் தன் வசப்படுத்துவாங்க. ஏவல்னு சொன்னாக்கா குட்டிச்சாத்தான் ஏவல்ன்றது வேற, ஏவல்ன்றது வேற. இது போல துர் ஆத்மாக்களை தன் வசியப்படுத்தி வச்சு தேவைன்னும் போது இன்னார போய் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. seivenai என்றது பல வகையில செய்யலாம். இப்படி செய்யலாம்னாக்கா ஒரு மனைவி வேற ஒருத்தனோட தொடர்புல போயிடணும், அந்த பொம்பளையுடைய வீட்டுக்காரு இன்னொருத்தரோட தொடர்புல போயிடணும், பிள்ளைங்க தவறான வழியில போயிடணும், அவங்களுடைய செல்வத்தெல்லாம் இழந்துடணும், அல்லது விபத்து ஏற்படணும், சித்த சுவாதீனம் ஏற்படணும், பைத்தியம் பிடிக்கணும், அப்படி இல்லையா கை கால் விழணும், தொழில் முடக்கம் பண்ணுவாங்க, உனக்கு உதவ வரவங்க கூட உனக்கு உதவிக்கு வராத அளவுக்கு பல வகையில மாந்திரிகம் பண்ணலாம்.
ம்.
இப்போ வயிற்றுல இருக்கக்கூடிய மருந்தை தொண்டை வழியை எப்படி எடுக்க முடியும்?
ம்.
இதெல்லாம் வந்து ஜால தந்திரம். ஜால தந்திரம்னு சொன்னாக்கா மாந்திரிகத்துல இது ஒரு சாப்டர். தாந்திரிகன்றது வேறு, மாந்திரிகன்றது வேறு, புரியுதாமா? இது ஜால தந்திரம். தந்திர வேலைகள்லாம் இப்ப எலுமிச்சம்பழம் எல்லாம் பறக்க வைக்கிறாங்கல்ல, இந்த போல இது தந்திர வேலை.
ம். நீங்க பறக்க வைப்பீங்களா?
நீங்க கூட தான் பறக்க வைக்கலாம்.
நான் கூட பறக்க வைக்கலாமா?
அது எப்படின்னாக்கா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து
போன காணொலியில எங்களுக்கு வந்துட்டு காளியை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. மாந்திரிகம் எல்லாம் கத்திருந்தேன் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஒரு விஷயம் அதுல சொன்னீங்க, நான் seivenai எல்லாம் வைக்கவும் செய்வேன் எடுக்கவும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. seivenai வைக்கிறது தப்பா சரியா தப்பா? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
நான் seivenai வைக்கவும் செய்வேன் எடுக்கவும் செய்வேன்னு சொல்லல, எனக்கு வைக்கவும் தெரியும், எடுக்கிறது மட்டும்தான் நான் பண்றேன்னு சொன்னேன்.
ஆஹ் வைக்கவும் தெரியும்னு சொல்றீங்க. யாருக்காவது வச்சிருக்கீங்களா நீங்க?
இது வரைக்கும் வச்சது இல்லை.
சரி, எடுத்திருக்கீங்க.
ஏன் வைக்க கூடாதுன்னு சொன்னாக்கா சுயநலத்துக்காக மாந்திரிகத்தை பயன்படுத்தக்கூடாது.
ம். சரி,
இப்ப என்ன ஒருத்தன் அடிச்சுட்டான் திட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு நான் seivenai செய்யக்கூடாது.
அது திருப்பி நம்மளை அடிக்கும்ல.
அது வந்து கண்டிப்பா திருப்பி அடிக்கும்.
ம். ம்.
அது நம்ம குருமாருக்கு செய்யக்கூடிய பெரிய துரோகம். ஏன்னா குரு நம்மளுக்கு கத்துக் கொடுக்கும் போது சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு பணத்தை வாங்கிட்டு ஒரு உயிர் எடுக்கிற உரிமை எனக்கு கிடையாது.
ம். seivenai இதை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒருத்தவங்க seivenai செஞ்சவங்க வராங்க, இந்த மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் seivenai செஞ்சுறாங்க. சொத்து தகராறு seivenai செஞ்சோம், அண்ணன் தம்பிக்குள்ள seivenai செஞ்சுறோம், அங்காளி பங்காளிக்குள்ள seivenai செஞ்சுறோம் அப்படின்னு தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. seivenai எதுக்கு நடக்குது? எனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்க கூடாது, என்ன லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிடக்கூடாது, அந்த மாதிரி இப்ப சின்ன பசங்க கூட வந்து நிக்கிறாங்க. அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து நின்றுருக்காங்களா?
நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ஆஹ்
இப்ப கூட போன மாசத்துல அமாவாசைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்திருந்தாங்க.
ம்.
சொத்து தகராறுல அவங்களுடைய சொத்தெல்லாம் ஏமாத்தி ஒருத்தர் வாங்கிட்டாரு.
ம். ம்.
இவங்க எதிர்த்து கேள்வி கேட்டதால seivenai செஞ்சு அவங்க விபத்துக்குள்ளாவற போல செஞ்சு அந்த அம்மா விபத்து ஏற்பட்டு அம்மாவும் புள்ளையும் வண்டியில போயிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
போகும்போது லாரி வந்து அவங்களை இடிக்குது. புள்ள தப்பிச்சிடுறான், அவங்க அம்மா தலை மேல லாரி ஏறி இறங்கிடுது.
அச்சச்சோ. ம்.
செய்வினையால ஒரு உயிர் புள்ள கண்ணு முன்னாடியே போகுது.
ம்.
நான் அவங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொன்னேன், அதை அவங்க நம்பாம விட்டுட்டாங்க.
ம்.
உயிர் போன பிறகு எனக்கு தகவல் சொன்னாங்க.
ம். ம்.
அதன் பிறகு அந்த பையனை மறுபடி வர வச்சு மேல்மலையனூர் கஷேத்திரத்துல உட்கார வச்சு அவனுக்கு செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் செஞ்சு அவன் உயிரை காப்பாற்றி கொடுத்தான்.
இப்படி seivenai இதுல எல்லாம் வந்துட்டு போற உயிர் வந்துட்டு கடவுள்கிட்ட போகாதுல்ல, வெளியே தானே அலைஞ்சிட்டு இருக்கும்.
கடவுள்கிட்ட போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது.
ம்.
ஏன்னு சொன்னாக்கா ஒரு ஆத்மா விதி முடிஞ்ச பிறகு மட்டுமே இறைவனுடைய பாதத்துக்கு போக முடியும். விதி முடியாத பட்சத்துல அது விதி முடிகிற நாள் வரையில அது பூலோகத்துல மட்டுமே வாழ முடியும்.
ம். ம். ம்.
இப்போ துர ஆத்மாக்கள் இப்போ எரிஞ்சு சாவுறாங்க, தூக்கமாட்டி சாவுறாங்க, மருந்து குடிச்சு சாவுறாங்க. இவங்கெல்லாம் நிராசையில சாவுறவங்க, ஆயுள் முடியாம சாவுறவங்க, இறைவனுடைய பாதத்துக்கு போக மாட்டாங்க, பூமியிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய ஆசைகள் தீர்ற வரைக்கும் அவங்க இங்கே தான் இருப்பாங்க.
அந்த மாதிரி ஆத்மாக்கள் தான் வெளியே அலைஞ்சிட்டு இருக்கு. சில வகையான அஹ், மக்களுக்கெல்லாம், ஒரு சாதாரண மனுஷங்களுக்கெல்லாம் துன்புறுத்தல் கொடுக்குது.
கண்டி
இந்த மாதிரியான ஆத்மாக்கள் தானே?
அந்த போல ஆத்மாக்கள் தான் மக்களுக்கு துன்புறுத்தல் கொடுக்கறது, தொல்லை கொடுக்கறது, எல்லாமே பண்றது, வேற ஒன்றும் கிடையாது.
ம். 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 ம்.
இந்த துர் ஆத்மாக்களை மாந்திரிகவாதிகள் தன் வசப்படுத்துவாங்க.
ம்.
இப்போ ஏவல்னு சொன்னாக்கா குட்டிச்சாத்தான் ஏவல்ன்றது வேற, ஏவல்ன்றது வேற.
ம்.
இது போல துர் ஆத்மாக்களை தன் வசியப்படுத்தி வச்சு தேவைன்னும் போது இன்னார போய் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. எப்படி அனுப்புவாங்கன்னா அதுக்குண்டான பூஜை முறைகளை செஞ்சு, படையல் முறைகளை செஞ்சு, அதுக்கு உயிர்காவல்லாம் கொடுத்து அந்த ஆத்மாவை அனுப்புவாங்க. அந்த ஆத்மா போயிட்டு அவங்கள பழி வாங்கிட்டு மீண்டும் வரும். அது வரும் பொழுது மீண்டும் அந்த ஆத்மாவை நம்மளுக்கு அடக்க தெரியணும். அடக்க தெரிஞ்சு மறுபடி நம்ம கிட்ட அதை உட்கார வைக்கணும். இல்லைனாக்கா அது நம்மளே பதம் பார்த்துடும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு, இப்போ ஒரு பேய் பிடிச்ச பொ பொண்ணுனே வச்சுக்கோங்களேன். ஒரு பேய் நார்மலா பொண்ணுங்க இருக்கும்போது லைட்டா துணி நகர்ந்தா கூட அச்சோ துணி நகருதுன்பாங்க. இப்ப பேய் பிடிச்சாவோ வேற எந்த ஏதாவது seivenai செஞ்சிருந்தாவோ அவங்கள அவங்கள யா- அறியாம பயங்கரமான ஆட்டம் போடுவாங்க. அவங்கள அறியாம சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இதுவும் seivenai தானா?
பேய் பிடிச்சிருந்தா அவங்களுடைய ஆடை விலகிறது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஏன்னாக்கா அது அவங்க பண்ணக்கூடிய செயல் இல்லை, அவங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த துர் ஆத்மா பண்றது.
ம்.
அப்ப அவங்க சுயநினைவு இல்லாம தான் இருப்பாங்க. அவங்க பண்றது அவங்களுக்கு தெரியாது.
seivenai இருக்கிறவங்களும் அப்படிதானா?
seivenai என்றது பல வகையில செய்யலாம்.
ம்.
எப்படி செய்யலாம்னாக்கா, ஒரு மனைவி வேற ஒருத்தனோட தொடர்புல போயிடணும்,
ம்.
அந்த பொம்பளையுடைய வீட்டுக்காரு இன்னொருத்தருக்கிட்ட தொடர்புல போயிடணும், பிள்ளைங்க தவறான வழியில போயிடணும், அவங்களுடைய செல்வத்தெல்லாம் இழந்துடணும், அல்லது விபத்து ஏற்படணும், சித்த சுவாதீனம் ஏற்படணும், பைத்தியம் பிடிக்கணும், அப்படி இல்லையா கை கால் விழணும், தொழில் முடக்கம் பண்ணுவாங்க, உனக்கு உதவ வரவங்க கூட உனக்கு உதவிக்கு வராத அளவுக்கு பல வகையில மாந்திரிகம் பண்ணலாம்.
ம். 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 இப்ப நிறைய பேர் வந்து திடீர்னு நல்லா இருந்தாரு, காலையில நல்லா இருந்தாரு, அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்துல வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. நல்லாதான் இந்த சின்ன புள்ள விளையாண்டுட்டு இருந்துச்சு, பார்த்தா இறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்மா நல்லாதான்ப்பா இருந்துச்சு, காலையில பார்த்தேன், இப்ப பார்த்தா இறந்து போச்சு, என்னன்னு தெரியல அப்படின்னு சில அவங்க உடம்புல ஒரு விஷயமே நடக்காம அவங்களுக்கு உடம்புல எந்த ப்ராப்ளமுமே இல்லாம இறந்து போறாங்க. இதெல்லாம் செய்வினையா?
எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக் வருது, அதுல எல்லாரும் உயிர் போகுது.
ம்.
எல்லாருடைய உயிரும் ஹார்ட் அட்டாக்ல போகும் பொழுது செய்வினையில தான் போகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஆனா பல பேரை ஹார்ட் அட்டாக்கை செய்வினையால போக வைக்கலாம். எப்படி போக வைக்கலாம்னு சொன்னாக்கா, ஒரு ஆடு இருக்குது, மாடு இருக்குது, பன்னி இருக்குதுன்னா அதனுடைய இதயத்தை எடுத்து எடுக்கும் பொழுது கத்தி அடி படக்கூடாது.
சிச்சோ. ம்.
அது மேல ஒரு அடி இல்லாம வெண்ணெய் இல்லாம அதனுடைய உள் உறுப்பை எடுத்து
ம். ம்.
துணி முடி இந்த போல பொருட்கள் எல்லாம் வச்சு மாரண இயந்திரத்தை எழுதி அதுக்கு சித்தியெல்லாம் செஞ்சு அதுக்குண்டான மைய அந்த தடவி அப்பதான் அந்த உயிர் வரும் அந்த தகடுக்கு.
ம். ம்.
அது அந்த இதயத்துல சொருகி குடுவையில கல் உப்பு போட்டு இந்த இதயத்தை வச்சு மீண்டும் கல் உப்பு கொட்டி அதை கருப்பு துணியால மூடி பஞ்சவர்ண நூலால அதை சுத்தி அஞ்சு கலர் நூலால அதை சுத்தி மயானத்துல கொண்டு போய் புதைச்சி வச்சுட்டோம்னா அங்க அது அழுக அழுக இங்க இதயம் அவங்களுக்கு பாதிக்கப்படும்.
ம். ம்.
அது போல நரமாமிசத்தை வச்சு எப்படி வேணா செய்யலாம்.
நரமாமிசம்னா?
நரமாமிசம்னு சொன்னாக்கா எரியிற புணம் இருக்குதுல்ல, அதுல வந்து ஒரு எலும்பு இருக்கும், முக்கோண வடிவில ஒரு எலும்பு இருக்கும்.
ம்.
அது ஆட்டுலையும் இருக்கு, மாட்டுலையும் இருக்கு, பன்னிலையும் இருக்கு, நம்ம மனுஷ உடம்புலையும் இருக்குது.
ம்.
அந்த எலும்பை எடுத்து அதுல எழுதக்கூடிய எழுத்துக்களெல்லாம் எழுதி அவங்களுடைய பொருளெல்லாம் அதுல வச்சு மயானத்துல கொண்டு போய் நம்ம வச்சுடுறோம். இப்போ அது நரமாமிசம் தானே, எரியிற பணத்துல இருந்து எடுக்கிறது. அதை கொண்டு போய் மயானத்துல வச்சு பூஜை பண்ணி உயிர்காவல்லாம் கொடுத்த பிறகு அவங்க மரணத்துக்கு ஆளாவான்.
ஸோ இப்படியும் பண்றாங்க. ஸோ நல்லா இருக்க மனுஷனை சாவடிக்கிறதுக்கு.
செய்வனை செய்யறது எப்படி வேணா செய்யலாம், எதுல வேணா செய்யலாம், ஒரு உயிர் போகக்கூடிய அளவுக்கு செய்யலாம்.
ஆ. ஆ. ம். சில குச்சி எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, பேய் வந்து பேய் எல்லாம் பிடிச்ச seivenai எல்லாம் பண்ண ஒரு குச்சி வச்சு அடிப்பாங்க, அந்த மாதிரி இங்க ஏதாவது இருக்கா?
இருக்கு, அது நிறைய பேர் காட்டிட்டாங்க, அதை நம்ம காட்ட வேணாம்.
ஆ. ஆ. அது மண்டையோடல.
அது வந்து பெரம்பு சொல்லுவாங்க, அம்பாளுடைய கொத்து பெரம்புன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஓகே, மண்டை ஓடல. நான் வந்த உடனே பார்த்தேன் இந்த இடத்துல மண்டை ஓடு.
ஆ இருக்கு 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 இருக்கு. இது பார்த்தீங்கன்னா தலைச்சம்புள்ளியோடைய மண்டை ஓடு.
ம். ம்.
அது
இது எதுக்கு பயன்படுத்துவோம்னாக்கா, மாசி மாசம் மயான கொள்ளை பிரம்மோற்சவ திருவிழா நடக்கும்பொழுது பதினோரு நாட்கள் இந்த மண்டவோடு நீங்க சொன்ன பெரம்பு, கபாலம், சூளும் இதெல்லாம் முழுக்களை வச்சிருந்து எடுத்து மீண்டும் இதுக்கு பூஜை பண்ணி உயிர் கொடுத்து வைப்போம்.
ம் ம்
மயான கொள்ளை திருப்பூஜை அம்மா கொள்ளைக்கு போகும்போது இதை அவங்க வாயில கவ்வி சாமி ஆடுறதா நம்மளுக்கு ஐதீகம் உண்டு.
ம் ம் சுடுகாட்டுல இருந்து எடுத்துட்டு வருவாங்களா? தலப்புல மண்டை ஓடு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வருவாங்களா?
ஆமா ஆமா,
இதுலதான் எல்லா seivinai இதெல்லாம் செய்வாங்களா? இதை வச்சுதான் செய்வாங்க.
இதுல செய்வனெல்லாம் செய்ய முடியாது.
ம்
இது பயன்படுத்துறது வேற.
ம்
தலைச்சம் புல்ல மண்டை ஓட்டுல இருந்து மைய தான் எடுப்பாங்க.
ம்
மையனாக்கா அதுல இருந்து மையெல்லாம் கிடைக்காது.
ம்
எரியக்கூடிய பணத்துல அந்த தலை பகுதியில மூளை இருக்குல்ல, அது உருகி ஊத்தும்.
ம் ம்
ஊன் ஊத்தும் பொழுது அதை பிடிச்சி வந்து அதை மை போல அரைச்சி, அது மட்டும் இல்லாம அது கூட சில மூலிகை வஸ்துகளையும் சேர்த்து அரைச்சி வாசனை திரவியங்களை சேர்த்து இலை போட்டு படையலிட்டு அம்மாவுக்கு பூஜை பண்ணி அந்த மையுக்கு மந்திர உச்சாடனங்களை செஞ்சு அந்த மையை கொண்டு போய் மீண்டும் மயானத்திலேயே புதைச்சி வச்சுடுவோம்.
ம் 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 ம்
நாற்பத்தி எட்டு நாட்கள் அங்கே மயானத்திலேயே புதைச்சி வச்சு நாற்பத்தி எட்டு நாளுக்கும் அது நாங்கள் பூஜை பண்ணுவோம்.
ம்
பூஜை பண்றச்ச அதுக்கு உயிர் பெறும் அந்த மையுக்கு. நாங்கள் இங்கே உரி ஏற்ற ஏற்ற அங்கே சக்தி அதுக்கு ஏறும்.
ஸோ அந்த மை
நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு நாற்பத்தி எட்டாவது நாள் அங்கே போயிட்டு அங்கே மீண்டும் படையல் போட்டு ஹரிச்சந்திரனுக்கு படையல் போடுவோம்.
ம் ம்
ஏன்னாக்கா ஹரிச்சந்திரனுடைய உத்தரவு இல்லாம மயானத்துல எந்த வேலையா செய்ய முடியாது.
எரிக்க முடியாது. ஆமா. ம்
அவர்கிட்ட உத்தரவு கேட்டு அம்மா ஸ்மசான வாசினியா இருக்கிறாங்க, காலபைரவர் இருக்கிறாரு, சுடலமாடன், இவங்களுக்கெல்லாம் உத்தரவு கேட்டு பூஜைகளை போட்டு மீண்டும் அங்கே உயிர்காவை கொடுத்து அந்த மையம் எடுத்துன்னு வந்து நாங்கள் பயன்படுத்துவோம். பயன்படுத்தும் பொழுது ஒருத்தர் என்கிட்ட வராங்கன்னா எடுத்ததும் அந்த மையை நான் கொடுக்க மாட்டேன்.
மை எதுக்கு கொடுப்பீங்க ஃபர்ஸ்ட்?
மையில பார்த்தீங்கன்னா பல வகை மைய இருக்குது.
ம்
கருநாயில மைய எடுக்கலாம், கருங்காக்கையில மைய எடுக்கலாம், கருங்கோழியில மைய எடுக்கலாம், எரியிற பணத்துல மைய எடுக்கலாம்.
ம் ம்
இந்த போல பல வகையில மைய எடுக்கலாம்.
விலங்குகள்ல இருந்து எடுக்கிற மையம், இப்ப மனுஷன் எரியிற புணத்துல இருந்து எடுக்கிற மையையும் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? மை எதை எதுக்காக உங்ககிட்ட அதிகமா மை கேட்டு வருவாங்க முதல்ல?
தொழில் விஷயத்துக்கு கேட்டு வருவாங்க, வியாபாரம் பண்றவங்க, தொழில் பண்றவங்க இப்படி விஷயம் மை கேட்டு வருவாங்க.
ம் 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 ம்
அதுக்கு நம்ம மை கொடுக்கறது உண்டு.
ம்
கணவன் மனைவி விஷயத்துக்காக மை கேட்பாங்க, அதுக்கும் கொடுக்கறது உண்டு. தகாத உறவுக்கு கொடுக்கறது இல்லை.
வருவாங்களா கேட்டு?
அது வருவாங்க வருவாங்க அந்த கணவர் இருப்பாங்க, இருந்தாலும் அவங்க வேற ஒரு தொடர்புல இருப்பாங்க, அதுக்காக வந்து மை கேட்பாங்க.
எப்படி கேட்டு வருவாங்க? ஆ
அதுக்கெல்லாம் நம்ம கள்ள தொடர்புக்காக மை கேட்கறது உண்டு.
கள்ள தொடர்புக்கு கேட்டு வருவாங்க.
நம்ம அதை தீர விசாரிக்கிறதுனால நம்ம அது கொடுக்கறது இல்லை, அது கொடுக்க கூடாது.
ஆ ஆ ஓ, இப்ப கொடுக்குறவங்களும் இருக்காங்களா அதுக்கெல்லாம்?
இருக்கிறாங்க,
அது கொடுக்கறதுனால என்ன உங்களுக்கு லாபம் கிடைக்குது?
பணம் கிடைக்குதுல்ல,
ஓ, பணம் வாங்கிட்டு கொடுத்துடுறாங்க. உண்மைக்குமே அந்த மையெல்லாம் கொடுத்தா அதுக்கான எதுக்காக கேக்குறாங்களோ அந்த வேலை நடக்குமா அந்த மையில?
வேலை நடக்கும்.
சரி, அந்த மாதிரி இப் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது மையான்னு முதல்ல நீங்க பார்த்து வாங்கணும்.
மையங்கிறது எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கும், கருப்பு கலர்ல.
ரைட்டு, இல்லைன்னு சொல்லுமா.
ஆ ஆ
இன்னைக்கு மையன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில விற்கக்கூடிய இருபது ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய அரகஜாவியும் மையன்னு சொல்லி நீங்க நிறைய பேர் விற்கிறானுங்க.
ஓஹோ.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனா மை வச்சிருக்கிற ஜாம்பவானும் இருக்கிறாங்க இன்னைக்கு, மை இல்லாம ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
மையன்றதை பொறுத்த வரைக்கும் மையம் இல்லாம மாந்திரிகம் செய்ய முடியாது.
ம்
மாந்திரிகத்துடைய கருவே பார்த்தீங்கன்னா இந்த மை மட்டும்தான்.
ம்
மை இல்லாம மாந்திரிகம் செய்ய முடியாது. இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சொந்தமா யாருமே மைய அரைக்கிறது கிடையாது.
ம்
ஏன்னா அவங்க முழுசா கத்துக்கல ஃபர்ஸ்ட், அதனால மைய அரைக்க தெரியாது.
ம் ம்
வேற ஒரு வேலைக்காரங்கிட்ட போயிட்டு தான் இவங்க மைய வாங்கின்னு வந்து வச்சு வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க பெரும்பாலும்.
ம். சரி, இப்போ இப்போ ஒரு இந்த கள்ள தொடர்பா இருக்கட்டும், இந்த மாதிரி கள்ள தொடர்புல இருக்கிறவங்க வந்து எந்த மை வாங்குவாங்க? விலங்குகள் மை வாங்குவாங்களா, இல்ல புணம் எரிஞ்சவன வரும்னு சொன்னீங்களா அந்த மைய வாங்குவாங்களா?
நம்ம கொடுக்கறதுல தான் இருக்குது.
ம்
இப்போ கணவன் மனைவி வசியத்துக்காக வராங்க, சண்டையா இருக்குது, சச்சரவா இருக்குது, அவங்க ஒன்று சேரணும் அப்படின்னும் போது நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லா ஃபுல்லாவே மூலிகை சம்பந்தமான மைகளை மட்டுமே கொடுக்குறோம், மூலிகை சம்பந்தமான மருந்துகளை மட்டுமே கொடுக்குறோம்.
ம் ம்
விஷ ஜந்துல செய்யறதையோ எரியிற பணத்துல படிக்கிறதோ அந்த போல மைகளை செஞ்சு நம்ம கொடுக்கறது இல்லை.
ம்
ஏன் அதை கொடுக்கறது இல்லைன்னா, அது கொடுத்தா உடனே வேலை செஞ்சிடும். அந்த மைய உள்ளுக்கு மருந்து யாரு உள்ளுக்கு எடுத்துக்கிறாங்களோ தெரியாம தான் கொடுக்க முடியும். இப்போ ஒரு பொம்பளை வந்து ஒரு ஆம்பளைக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னா அவங்களுடைய தலைக்கு ஊத்திக்கிறாங்கல்ல, அந்த தலைக்கு ஊத்திக்கக்கூடிய அந்த உதிரப்போக்கு, அந்த உதிரத்தை கலந்துதான் அந்த மையோ மருந்தோ ஒரு ஆணுக்கு உள்ளுக்கு கொடுக்க முடியும்.
ம்
அது கொடுத்தா மட்டுமே அது பலிக்கும், அது மட்டுமே சாத்தியம்.
ம். ஓ.
புரியுதாமா? மைய பல வகையில கொடுக்கலாம். அவங்களுடைய எச்சில்ல கொடுக்கலாம், அவங்களுடைய மார்பக அழுக்குல இருந்து கொடுக்கலாம்.
ம்.
புரியுதாமா? இது போல பல வகையில எடுத்து கொடுக்கலாம்.
சில சிலர் வீட்டுல நீங்க பாத்திருக்கீங்களா, இந்த இட கதவு பூட்டிட்டு போயிருப்பாங்க, வந்து பார்த்தா வீட்டு வாசல்ல ஏதாவது முட்டை கிடக்கும், இல்லைன்னா வந்து எலுமிச்சம்பழம் போட்டு வச்சிருப்பாங்க, இல்ல ஏதோ ஒரு சாமி கோயில் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஒரு குங்குமம் தொண்ணூறு நாள் மடிச்சு போட்டிருப்பாங்க. அது கூட செய்வினைக்குரிய அறிகுறியா?
செய்வாங்க. அப்படி எப்படி செய்வாங்கனாக்கா, இப்போ நம்மளுக்கு ஆகலை ஒருத்தர் சொல்லும் போது மாற்றான் மந்திரவாதிகள் கிட்ட போய் பார்க்கும்பொழுது அவங்க முட்டை மந்திரிச்சு கொடுப்பாங்க.
ம்
இதை கொண்டு போய் அவன் வீட்டு வாசல்ல உடைச்சிடு, அவன் தாண்டி போற போல நீ செஞ்சிடு.
ம்
அதை நம்ம தாண்டுற பட்சத்துல நம்மளுக்கு அந்த சேவனுடைய பாதிப்பை தாக்கும்.
ம்
நம்ம ஏன் விஷ ஜந்துவோ எரியிற பணத்துல இருக்கிற மையெல்லாம் கொடுக்கறது இல்லைன்னு சொன்னாக்கா, அதை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு வயிறு உப்பசமாயிடும்.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மருந்து கொடுக்கும் பொழுது நான்வெஜ்ல மட்டும்தான் கொடுக்கணும்.
ஓ.
அது கொடுத்தாதான் அதுக்கு சக்தி அதீத சக்தியா இருக்கும்.
ம் ம்
அவங்க உக்காருனா உக்காருவாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த மாமிசம் அவங்களுக்கு வெளியே வந்துடும். அந்த மருந்து அவங்க வெளா எலும்புக்கு கீழே சிட்டம் கட்டி நின்றுடும்.
ம்
அவங்களுக்கு வயிறு உப்பசமாயிடும், புளிச்ச ஏப்பம் வரும், மயக்கமாவே இருக்கும்.
ம் ம் ம்
யார் வசிய மருந்து கொடுத்துருக்குறாங்களோ அவங்க மேலேயே மோகமா இருப்பாங்க.
ம்.
நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வருடம் கடக்க கடக்க என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்க வயிறு வீங்கி மருத்துவராலேயே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உடல் வியாதிகள் வந்துடும். கடைசியில் அவங்க மரணத்தை தான் நோக்கி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும்.
ஓ, இந்த ஊருங்கள் சில ஊர்ல எல்லாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கேன், மை வச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த மையை எடுப்பாங்க, ஒரு கருப்பு கலர்ல மை எடுத்த மாதிரி எல்லாம் காமிப்பாங்க. அதெல்லாம் உண்மைதானா? இந்த வீடியோஸ் எல்லாம் நாங்க பார்த்திருக்கோம்.
எப்படி எடுப்பாங்க, எப்படி எடுக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ஏதோ ஒரு டியூப் மாதிரி வச்சு மை எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க.
ஆ ரைட் ரைட், புரியுது.
ஆஹ் ஆஹ்
நல்லா ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கங்க. மைய எடுக்கிற முறை, மருந்து எடுக்கிற முறை
இங்க இருந்து தான் எடுக்கிறாங்க. இந்த இந்த இடத்துல இருந்து.
இருங்க, அதுதான் சொல்ல அதுதான் சொல்ல வரேன்.
ஆஹ்
அது எப்படின்னாக்கா, ஒருத்தர் ம மருந்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னா, இப்போ நான் சொன்ன போல இந்த அறிகுறி எல்லாம் அவங்களுக்கு இருக்கும். அவங்க வரும்பொழுது வெறும் வயிற்றுல வர வச்சு அவங்கள அம்பாள் முன்னாடி வச்சு பசும்பால், நல்லெண்ணெய், அகத்திக்கீரை ஜூஸு, புரியுதாமா, எலுமிச்சம்பழம் சாறு, தேங்காய் பால் இதெல்லாம் கொண்டு உள்ளுக்கு கொடுத்து இயற்கையான முறையில் மட்டுமே நம்ம இடத்துல வசிய மருந்து அப்புறப்படுத்துகிறோம்.
ம்
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா இந்த பழுப்பு வச்சு உரியறதை பற்றி சொல்கிறீங்க. நிறைய இடத்துல அது செய்கிறாங்க. ஒரு வசிய மருந்து அது செய்கிறது பெரிய ப்ராசஸ், அது பெரிய விஷயம்.
சரி.
அதை முறையாக செஞ்சு அது முறையாக உள்ளுக்கு கொடுத்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் அது முறையாக மட்டுமே எடுக்க முடியும். ஒரு அடி பழுப்புல வெளா எலும்புக்கு கீழே இருக்கக்கூடிய மருந்தை ஊதுனா வந்துடுமா?
அது எப்படி வெள்ளா எலும்பு கீழே தான் போகுமா அந்த மருந்து?
அந்த மருந்து இது வெளா எலும்பு கீழே சிட்டம் கட்டுறதுனால மட்டும்தான் இந்த வயிறு உப்பசமாயிடும். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
அப்போ வயிற்றுல இருக்கக்கூடிய மருந்தை தொண்டை வழியா எப்படி எடுக்க முடியும்?
ம்
இதெல்லாம் வந்து ஜாலத்தந்திரம்.
ஓ.
ஜாலத்தந்திரம்னு சொன்னாக்கா மாந்திரிகத்துல இது ஒரு சாப்டர்.
ம்
தாந்திரிகன்றது வேறு, மாந்திரிகன்றது வேறு. புரியுதாமா? இது ஜால தந்திரம். தந்திர வேலைகள்லாம் இப்ப எலுமிச்சம்பழம்லாம் பறக்க வைக்கிறாங்கல்ல, இந்த போல இது தந்திர வேலை.
ம் நீங்க பறக்க வைப்பீங்களா?
நீங்க கூட தான் பறக்க வைக்கலாம்.
நான் கூட பறக்க வைக்கலாமா?
அது எப்படின்னாக்கா, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து
ம்.